கோடை காலத்தை முன்னிட்டு திமுக சார்பில் திறந்து வைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல். கட்டை பைகளோடு வந்து பழங்களை அள்ளி சென்ற பெண்கள். வடசென்னை திருவொற்றியூர் தேரடி பகுதியில் திமுக சார்பில் திருவொற்றியூர் மண்டல தலைவர் திமு தனியரசு ஏற்பாட்டில் கோடை கால தண்ணீர் பந்தலானது திறக்கப்பட்டது. இதில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் மற்றும் கட்சியினர் கலந்து கொண்டனர். சுதர்சனம் பழங்கள், ஜூஸ் போன்றவைகளை வழங்கி சென்ற நிலையில் வழியாக வந்த பெண்கள் தங்கள் கைகளோடு கொண்டு வந்திருந்த கட்டை பைகளில் தர்பூசணி பழங்கள், ஜூஸ் பாக்கெட்டுகள் என கண்ணில் பட்டதையெல்லாம் அள்ளி போட்டு சென்றனர். ஆண்கள், பெண்கள் என அனைவரும் பழங்களை அள்ளி சென்ற நிலையில் ஐந்து நிமிடங்களில் அத்தனை பழங்களும் காலியாகி போனது. மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறை காரணமாக தண்ணீர் பந்தல், பேனர், கட்சி கொடிகள் வைக்கக்கூடாது என்றால் நடைமுறை உள்ள நிலையில் தண்ணீர் பந்தல் வைப்பதற்கு மாநகராட்சி அதிகாரிகள் அனுமதி கிடையாது கடிதம் கொடுத்துள்ளனர். மேலும் இன்று மாலைக்குள் அகற்ற வேண்டும் என தெரிவித்தனர்.